வணக்கம். உங்களுக்கு கிரியேட்டின் லெவல் அதிகமா இருக்கா? அதோட காரணங்கள், அதோட அறிகுறி என்ன நம்ம டாக்டர் கிட்ட தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். கிரியாட்டின் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கான காரணங்கள் என்ன, ஏன் வருது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு கிரியாட்டின் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கிரியாட்டின்ங்கிறது ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட். அதாவது ப்ரோட்டீன் டைஜஷன் ஆகும்போது அதுலேருந்து வர வேஸ்ட் ப்ராடக்ட் தான் வந்து கிரியாட்டின்ங்கிறது. அப்போ ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மசில் டிஷ்யூஸ்க்கு வந்து அதுலேருந்து வர தேவையான சத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரியாட்டின் பாஸ்பேட் அப்படிங்கிறது. ஸோ அந்த கிரியாட்டின் பாஸ்பேட் வந்து மசில் தசைகள்லேருந்து வெளியே வரும்போது வர ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட் வந்து கிரியாட்டின். ஸோ இந்த கிரியாட்டின்ற வேஸ்ட் ப்ராடக்ட் வந்து உடல் அதிகமாகும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி என்னைக்கு வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான தன்மை வந்து கம்மியாக இருக்கும்போது அது சரியாக ஃபில்ட்ரேஷன் ஆகும்போது உள்ளேயே தங்கிரும். ஸோ அதுதான் வந்து கிரியாட்டின் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறது. ஸோ நார்மலாக கிரியாட்டின் நம்ம உடலுக்கு தேவையானது என்ன, நார்மல் வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு 0.7லேருந்து 1.3யும், பெண்களுக்கு வந்து 0.6லேருந்து 1.1 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர் அளவு வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வேல்யூஸ். ஸோ இதுக்கு மேலே அதிகமாக கிரியாட்டின் லெவல் வந்து பிளட்டில் அதிகமாக தெரியும் தான் கிரியாட்டின் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த கிரியாட்டின் ஏன் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கிட்னி ஃபங்க்ஷனிங் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கிட்னி ஃபங்க்ஷனிங் எதனாலலாம் பாதிக்கணும்னு பார்த்தீங்கன்னா கிட்னியில் ஒரு யூரின் இன்ஃபெக்ஷனோ இல்லை கிட்னி ஸ்டோன் வர்றது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து கம்மியாகும் போது, ஏன் பிளட் சர்க்குலேஷன் கம்மியாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் அதிகமாகும் போது, அப்புறம் பிபி லெவல் ஜாஸ்தியாக இருக்கும்போது, இந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்னியில் வந்து சர்க்குலேஷன் லெவல் வந்து குறைஞ்சிடும். ஸோ அப்போ அந்த கிரியாட்டினை வந்து அதிகம் வந்து கரெக்டாக வந்து ஃபில்ட்ரேஷன் ஆகாது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளட்டில் வந்து கிரியாட்டின் லெவல் ஜாஸ்தியாகும். ஸோ அப்போ இந்த கிரியாட்டின் லெவல் ஜாஸ்தியானா உடலில் என்ன மாதிரி அறிகுறிகள் காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா உடல் கை கால்கள் வந்து வீக்கமாகும், முட்டிகளில், கால் முட்டி, கை முட்டி, கணுக்கால் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி யூரின் போகும். கிட்னி ஃபங்க்ஷன் வந்து சரியா இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி வந்து அடிக்கடி யூரின் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கிரியாட்டின் லெவல் அதிகமாகும் போது செல்ஸ்ல இருக்கிற வாட்டரை ஃபுல்லாக வந்து எடுத்துரும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் யூரினேஷன் இருக்குமே தவிர கிரியாட்டின் வந்து பிளட்டில் வந்து ஜாஸ்தியாக தெரியும். ஸோ ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேக் பெயின் இருக்கும். அதாவது கிட்னி ரீஜன் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம என்ன சொல்லி கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி கை கால் வீக்கம், அடிக்கடி யூரினேஷன் போகிறது, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்ததுன்னா நீங்கள் பிளட் டெஸ்ட் பார்த்து கிரியாட்டின் லெவல் அதிகமாக இருக்கா இல்லையான்றதையும் பார்த்துங்க. ஸோ இந்த கிரியாட்டின் லெவல் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னங்கிறதையும் சரியாக தெரிஞ்சுட்டு அதுக்கான மருந்துகள் எடுத்துட்டு அதுக்கான உணவுகளையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து சரி பண்ணிக்கலாம். நலமோடு வாழலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு ஹோமியோபதி மருந்து வேணுமா? கன்சல்டேஷன் பண்ணணுமா? எங்கம்மா எங்க டாக்டர் அம்மா கிட்ட கன்சல்டேஷன் பண்ணுவாங்க. எங்க இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரில இருந்தாலும் சரி, ஆன்லைன் கன்சல்டேஷன் நீங்க பண்ணலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.